எங்க கேங்லயே கல்யாணம் பண்ணாதவர் ஒருத்தர் இவர் தான். கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாதவர் இவர் தான்.
ஆமா, வடக்கு
இல்ல நாலு வடை Marina Beach வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுனா இல்லை.
அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சுச்சு.
பழுக்கட்டு ப்ரோ.
நாங்க எங்களுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது.
ஹாய்,
Marina Beach வந்திருக்கோம்.
Marina Beach வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுனா இல்லை.
அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சுச்சு.
பழுக்கட்டு ப்ரோ. கூட்டமாக இருக்கு, நல்ல கிளைமேட்டு.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
எடுக்கு
எதனால?
அது எதனாலனா
ஏன்னா திருப்தி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
ஒருத்தவன் சொல்றான் மூவிக்கு போலாம்னு,
யார் அந்த ஒருத்தன்? பேர் சொல்லி சொல்லலாம். ஒருத்தன்னா
ஒருத்தன் சொல்லிட்டான், ஒருத்தவர் சொல்றாரு சரி
வறுமையில் பேசுறதா
மூவி போலாம்னு, இன்னொருத்தன் சொல்றான் மெரினா பீச் போலாம்னு.
இப்ப
பேசி முடிக்கிறதுக்குள்ள
ஆனா
பிசினஸ் இருக்குல்லன்றாங்க.
சினிமாவுக்கு போகல. இப்ப எங்க வந்திருக்கோம்?
ஏன்?
மெரினா பீச்சுக்கு வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த
நாங்க எங்களுக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது.
ஏன்னா இவங்க எங்களோட வரவே இல்லை.
வரவே இல்லை,
ஏன்னா இவங்க எங்களோட வரவே இல்லை.
வரவே இல்லை. ஆன் பண்ண வேணாம், பக்கத்துல வந்துரு.
பண்ணிட்டேன்.
ஐயோ,
எனக்கு சாலா உங்க கோச்சு வந்தாங்க.
இப்போ கண்டென்ட் பீச்சுக்கு வந்தோம். இவன் தொல்லை ரூம்லயே தாங்க முடியாது. நான் வந்துட்டாங்க, அவன் இன்னும் தொல்லை பண்றதுக்காக.
ஏன் என்ன தப்பு?
இது எனக்கு விற்பனை பொருளா? விற்பனை மாதிரி கூவி கூவிக்கிட்டு அறிவிக்கிறது எந்த ஒரு மதத்தையும் அப்படி
அறிவிக்கிறாங்க. இவனே அங்க சர்ச்சை பத்தி பேசி பேசி கொள்ளுவோம். பீச்சுக்காக நிம்மதியா இல்லாம
ஆமா, காலேஜ் டைம்ல சோறு கூட வாங்கிட்டு போவாப்புல.
பீச்சு சர்ச்சுக்கா. நாளைக்கு ஃபாரின் கிளம்புறாரு.
நாளைக்கா?
அவருக்காக நான் வழி அனுப்புறதுக்காக வந்தோம்.
சும்மா சொல்ல வேண்டியதா.
என்ன சொல்றதுன்னா
எங்க கேங்லயே ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணவர் இவர் தான், ஃபர்ஸ்ட் ஃபாரின் போக போறவர் இவர் தான், ஃபர்ஸ்ட்
எங்க
ஃபர்ஸ்ட் குழந்தை பத்து
குழந்தை பெற்றவர் இவர் தான்.
இல்ல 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 இன்னொன்னு என்னன்னா, எங்க
அடாடா.
அதே நேரத்துல
எங்க எங்க கேங்லயே கல்யாணம் பண்ணாதவர் ஒருத்தர் இவர் தான். கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாதவர் இவர் தான்.
ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அந்த வந்து
எல்லாருக்கும் ஆகும் நம்பிக்கை இருக்கு, இவருக்கு ஆகாத நம்பிக்கை இருக்கு.
இவருக்கு ஆகாதுன்னு நம்பிக்கை இருக்கு, அவ்வளவுதான். ஓகே,
எதுவா இருந்தாலும் நான்
4 சித்தாலு, 4 சித்தாலு,
லவ்
நாலு வடக்கி, அதுவும் நாலு வடக்கி, சித்தாள் இல்ல நாலு வடக்கி.
4 வடக்கி. இவன் சிங்கிள் சிங்கிள் ஊரே மாத்திட்டு இருக்கான்.
ஊரை ஏமாத்திட்டு இருக்கேன்.
என்ன?
ஓயோ கூட்டிட்டு போயில தெரியாத.